AIADMK பொதுச் செயலாளர் EdappadyPalanisamy அறிக்கையில் கூறியிருப்பதாவது: முன்னாள் டிஜிபி ஆபரேஷன் கஞ்சா என போதைப் பொருட்களுக்கு எதிரான நடவடிக்கை தொடர்வதாக கூறினார். ஆனால் திமுக அரசு பொறுப்பேற்று முப்பத்தி இரண்டு மாதங்களுக்கு பிறகும் போதைப் பொருட்கள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள ஆணிவேரை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை திணறி வருகிறது. மூன்று ஆண்டுகளாக இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தியதாக கடந்த இருபத்தைந்தாம் தேதி சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலில் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இக்கடத்தலில் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக் மூளையாக செயல்பட்டதாக தெரியவந்துள்ளது. இந்த கடத்தலில் அவரும் அவரது சகோதரர்கள் இருவரும் ஈடுபட்டது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. டெல்லி காவல்துறை அவர்களை தேடி வருகிறது. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்து வருவதால் அமலாக்கத்துறையினரும் விசாரணையை துவக்கியுள்ளனர். தலைமறைவாகியுள்ளவர்களை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தேடி வரும் நிலையில் திமுகவைச் சேர்ந்த பலரும் சிக்குவர் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. உதயநிதி மனைவி கிருத்திகா இயக்கத்தில் இம்மாதம் வெளியான மங்கை டிராவல் ஆஃப் உமன் என்ற படத்தை ஜாஃபர் சாதிக் தயாரித்துள்ளார். திமுக பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்த நிர்வாகி டில்லியில் போதை சாம்ராஜ்யம் நடத்தியதும் அதன் வழியே கிடைத்த கோடிக்கணக்கான ரூபாயில் யாருக்கெல்லாம் பங்கு கொடுத்தார் என்றும் விரிவான விசாரணை நடத்த வேண்டும். தமிழக காவல்துறை இனியாவது எந்தவிதமான அரசியல் அழுத்தத்திற்குள்ளாகாமல் மத்திய போதைப்பொருள் தடுப்பு காவல்துறையினருடன் இணைந்தோ அல்லது தனித்தோ புலன் விசாரணை செய்ய வேண்டும். தவறு செய்தவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என பழனிசாமி கூறியுள்ளார்.